Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
இந்தாங்க, மருதாணியும் எடுத்துட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான், வச்சுக்கோங்க. அடடே, மருதாணியும் கொண்டுட்டு வந்துட்ட, சர்க்கரையும் கொண்டு வந்துட்ட, எலுமிச்சை பழம் எங்க? சாரி, நான் மறந்துட்டேன். போ, ஃபாஸ்ட்டாக கொண்டு வா. ஓகே, இதோ கொண்டு வந்துடுறேன். நான் கொண்டு வந்துடுறேன். நான் இல்லைன்னா இந்த வீட்டில் ஒரு வேலையும் நடக்காது. ஓகே மிஸ்டர் குட்டி, நீங்களே போங்க, ஆனால் ஃபாஸ்ட்டாக வந்துடணும். ஓகே. நான் மாமா கிட்ட பேசினேன், அவர்கிட்ட ஃபோன் மிஸ் ஆகிட்டுன்னு சொல்கிறாரு. அஃப்கோர்ஸ் it's மீன் ஃபோனை திருடினவ தான் இவன் பிளாக்மெயில் பண்ணிட்டிருக்கான். அண்ணி, இப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் ஆகாது சைமா, நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாம இரு, நான் இருக்கேன்ல. நானே எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்துட்டேன். இந்த மிஸ்டர் குட்டி எங்கே போனானே தெரியல. அம்மா ரோஷினி, அந்த வாழை எங்கே போனான்னு பார்த்துட்டு வா. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்தாங்க. ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். மிஸ்டர் குட்டி, குட்டி, மிஸ்டர் குட்டி எங்கேயும் இல்லையே, எங்கே போனா? மிஸ்டர் குட்டி வா, என்கிட்ட வா. குட்டி, குட்டி, இவன் எங்க போனான்னு தெரியலையே. குட்டி, எங்க குட்டியை பார்த்தீங்களா? இல்லை, பார்க்கல. நான் இதை போய் அவர்கிட்ட இப்பவே சொல்லியே ஆகணும், இல்லைன்னா அந்த சூனிய கிணறு உள்ள இழுத்துரும்.
சீக்கிரம் வா குட்டி. குட்டி சீக்கிரம் வா குட்டி. குட்டி இங்க வா குட்டி. குட்டி வேண்டாம், சீக்கிரம் வா குட்டி. குட்டி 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 குட்டி. ரோஷினிட கிளிப்ஸா? சூனிய கிணறா? ரோஷினி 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 நண்பா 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 எங்க இருக்க? பாட்டி என் நண்பன் ஏன் வரமாட்டேங்கா? ரோஷினி பாட்டி நான் உள்ள போயே ஆகணும். அமன் வேண்டாம், நீ போகாத. பாட்டி என்னை விடுங்க. அமன் சொல்றத கேளு. குட்டி குட்டி வா. குட்டி உனக்கு என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே. Get out. Ah Roshini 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 Aman Roshini.
ஆமன், இப்படின்னா எதுவுமே நடக்காது. நான் இப்போவே மாயமாக்கு கால் பண்ணி சொல்கிறேன். அவங்களால தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஆ, நான் என்ன நினச்சேன்னா நாளைக்கு வெட்டிங் ஆச்சு, அதான் அது விஷயமா கொஞ்சம் பேசிட்டு போகலான்னு நினச்சேன். ஆ சொல்லுங்கள். அவன் இங்கே காணுமே. ஆ அவன் மாயம்மா, நான் இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்கள். ஒருவேளை நீ அயானோட உயிரை காப்பாற்றணும்னு நினச்சேன்னா இப்போ நீ உன்னோட உயிரை பணைய வச்சாகணும். திரும்பி வர முடியாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருந்து கூட நீ இந்த சூனி கிணறுக்குள்ளே குதிச்சாகணும். உன்னால் முடியுமா? ரோஷினி, இங்கே இருந்து போயிடு. நான் உங்களுக்காக என் உயிரை கொடுக்க கூட தயாராக இருக்கேன். ஆனால் நான் உங்களை இங்கே இருந்து விட்டுட்டு போக மாட்டேன். என் லைஃபே அயானா கொடுத்த கடன் தான் மாயமா. அதை நான் நெருப்பு குண்டத்தில் குதிச்சா கூட தீர்க்க முடியாது. இது ஒரு சாதாரண கிணறு தானே. நண்பா, ரோஷினி, ரோஷினி.
ரோஷினி ப்ளீஸ் கண்ணு தொற. ரோஷினி எப்போவும் நாள் முழுக்க பேசிட்டே இருப்பல, பேசி பேசி எப்பவும் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்குவல. இன்றைக்கி நானே உன்னை பேசுன்னு சொல்கிறப்ப எதுவும் பேச மாட்டேங்கிறியே. ரோஷினி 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 ப்ளீஸ் கண்ணு தொற. ரோஷினி ப்ளீஸ். உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் எவ்வளோ டாக்கட்டிவ். அம்மா எங்கே போனீங்க? உங்களுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் தனியாக வந்துட்டீங்க? அது சரி, அண்ணனும் அண்ணியும் எங்கே? நீ ஒன்றும் கவலைப்படாத, அவங்க ரெண்டு பேரும் மேலே இருக்காங்க. இப்போதைக்கு நீ மருதாணியை வச்சுக்கோ, நாம அதை பற்றி அப்புறமா பேசலாம். சொல்கிறாங்கல்ல, வச்சுக்கோ, டைம் ஆச்சு. அமன் பாட்டி, நான் ரோஷினியை பார்க்க போகிறேன், நீ வா. நான் உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் கொஞ்சம் பேசணும். ஓகே வாங்க. ஹலோ. சாய்மா என் மிரட்டல ஜஸ்ட் ஃப்ராங்கி மாதிரி பார்க்குறான். நான் என்னமோ அவட அண்ணி அவளை விட ஸ்மார்ட்னு நினச்சேன். ஒருவேளை நீயும் என் மிரட்டலை சீரியஸாக எடுத்துக்கலன்னா ஸோ நெக்ஸ்ட் கால் அமனுக்கு தான் போகும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வைரல் ஆகிடும். இல்லை இல்லை வேணாம், நீ அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ். இங்கே பாரு, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்தால் பேசுகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குதுல்ல ரோஷினி. நாளைக்கு சைமாக்கு வெடி. இன்றைக்கு நைட் டூ ஓ கிளாக்குள்ளே நான் கேட்ட பணம் எனக்கு கிடைச்சாகணும். இல்லைன்னா இந்த ஊரில் இருக்கிற எல்லா வீட்லேயும் இந்த வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும். நீ என்ன சொல்கிற? இங்கே பாருங்க ப்ளீஸ், எனக்கு நாளைக்கு வரைக்கும் டைம் கொடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அடடா, உன் பேச்சை கேட்கணும்னு தான் தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, நான் பொறுக்கியாச்சு. நைட்டுக்கு டூ ஓ கிளாக் வந்து பணத்தை கொடுத்துரு. நைட்டுக்கு டூ ஓ கிளாக் வந்து பணத்தை கொடுத்துட்டா உனக்கு உன் ஃபோன் கிடச்சிரும். ஆனால் இப்படி கூட நடக்கலாம்ல, உன்கிட்ட அந்த வீடியோட நிறைய காப்பீஸ் இருக்கலாம். அதுக்கு சொல்ல நான் போய் உன்னை நம்புறது? நீ உண்மையாகவே அந்த வீடியோவை டிலீட் பண்ணுவியா? என்னை நம்புறதை தவிர உனக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. நைட்டு டூ ஓ கிளாக்கு முழுசாக ஃபைவ் கோடி. இல்லைன்னா வச்ச மருதாணியில் வாசம் போகிறதுக்குள்ளேயே சைமாட மானம் நாறிடும். ஒன் மினிட், ஹலோ, இப்போ நான் என்ன பண்ணுறது? இதால் நான் எப்படியாவது தடுத்தே ஆகணும். அதனால் இந்த மாதிரி செய்யாமல் இருக்க நாளைக்குள்ளே எப்படி ஃபைவ் கோடை ரெடி பண்ணுவேன்?